ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். வந்து என்னோட நான் வீடியோ நேற்றுக்கு போடலைங்க. ஆனால் இன்றைக்கி போடணுங்கிற முடிவில் மாடிக்கு வந்தேன். நான் எல்லா இடமும் ஃபுல்லாக பெருக்கியிருக்கேன் பாருங்கள். ஒரு குப்பை இருக்கா பாருங்கள். எல்லா இடமும் ஃபுல்லாக பெருக்கிட்டேன். அப்புறம் நான் வந்து உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருந்தேன், நான் வந்து சிரட்டை வைக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன். ஓரளவுக்கு எல்லாத்துலேயும் பாருங்களேன். இங்கே பார்த்தீங்களா, அந்த இந்த தேங்காய் தண்டெல்லாம் ஒன்று நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இந்த இதெல்லாம் தூர போடுறதுக்காக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நான் எல்லா இடத்துலையும் மோஸ்ட்லி கம்ப்ளீட்டாக சிரட்டை வச்சுட்டேங்க. இந்த பார்த்தீங்களா, தெரியுதா? எல்லா இடத்துலையும் நான் சிரட்டை வச்சுட்டேன். இந்த பூ பாருங்கள் என்ன அழகாக பூத்துருக்காங்க. இன்றைக்கி அப்டேட்டுங்க. அப்புறம் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் வந்து சொல்லணும். இன்னும் மூணு நாளைக்கு எனக்கு வீடியோ போட முடியுமா அப்படின்னு தெரியல. அது என்ன கா ஐ மல்லிகைப்பூ பூத்துருக்காங்களே, மொட்டிட்டு இருக்காங்களே, செல்லக்கட்டி வாங்கடி வாங்கடி, welcome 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 welcome. அப்புறம் பாருங்கள், பூ பூக்கள் சிட்டுக்குருவி பறந்து பறந்து இப்போல்லாம் வராங்கங்க. அப்புறம் அங்கே ஒரு அணில் ஓடித்துங்க. இப்போ என்னோடய தோட்டத்துக்கு வருவாங்களான்னு எனக்கு தெரியலை. அங்கே பாருங்கள், வந்தால் மாதுளையெல்லாம் வச்சு முற உரமெல்லாம் கொடுத்துருக்கேன். வேப்ப புண்ணாக்கெல்லாம் அங்கெல்லாம் காய்க்க ஆரம்பிப்போம். எல்லாத்துக்கும் வேப்ப புண்ணாக்கெல்லாம் கொடுத்துட்டேன். அடுத்த வாரம் எல்லா செடிகளையும் காய்கள் எதிர்பார்க்கிறேன், எதிர்பார்ப்போம். இந்த பாருங்கள், இந்த ரோலாம் கம்ப்ளீட்டாக பண்ணிட்டேன். அப்புறம் பாருங்கள், இந்த இடமெல்லாம் நான் ஃபுல் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன். சாமந்தி, ரோஜா, செம்பருத்தி எல்லாம் வாங்கி வச்சாச்சு. இவங்க மஞ்சள் செம்பருத்தி பூக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பூ தோட்டனை பார்ப்போம், சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த ரோ எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்துலலாம் கொஞ்சம் குப்பை இருக்குங்க, நான் எடுப்பேன். அப்புறம் வந்து இங்கே உங்கள்கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயம், இன்னும் மூணு நாள் எனக்கு வீடியோ போட முடியுமா அப்படிங்கிறது தெரியல. நான் கோவிலில் பிஸி ஆயிடுவேங்க. எங்கள் கோயிலில் கும்பாபிஷேகம் ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. கோவிலில் கும்பாபிஷேகம்னா எவ்வளோ ஆனந்த கண்ணீர் பார்த்தீங்கன்னா எனக்கு பாருங்கள். கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு என்ன சும்மா வாங்க, எவ்வளோ கஷ்டம் பாருங்க. அங்கே தெரியுதா அந்த கோவில்? இந்த பாருங்கள், கலர் லைட்டெல்லாம் தொங்க விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். சாயங்காலம் உங்களுக்கு முடிஞ்சால் அந்த கலர் லைட்லாம் போட்டப்போ நான் ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? ஷார்ட்ஸ் பார்ப்போம். அப்புறம் கோவிலில் கும்பாபிஷேகம் மூணு நாளைக்கு நான் ரொம்ப பிஸியாகிடுவேன். என்னோடய தோட்டத்தை பார்க்க வருவேன். ஆனாலும் கும்பாபிஷேகம் ஒரு நாள் தான், ஆனால் மூணு நாள் ஃபங்க்ஷனுங்க. யாகசாலை பூஜையெல்லாம் இருக்கு இல்லையா, பிள்ளையார். இதுக்கு முன்னால் உங்களுக்கு நிறைய நான் என்னோடய வீடியோஸில் அந்த பிள்ளையார் காமிச்சிருக்கேன். நான் வந்து நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வீடியோ போ நாளைக்கு நாளைக்கு நாளை கழிச்சு தான் ஆரம் நாளைக்கு சாயங்காலமே ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் ஃபங்க்ஷன் வந்து ரெண்டு நாள், ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி. ரெண்டாந்தேதி தான் கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகம் வீடியோஸ் முடிஞ்சால் போடுவேன், ஷார்ட்ஸாவது பார்ப்போம், சரிங்களா? ஏன்னா கோவிலில் பிஸியாக இருக்கனால ரொம்ப எனக்கு தெரியல. நான் நான் மாடி தோட்டத்தில் தண்ணி விடுறதுக்கெலாம் வந்துடுவேன். அதெல்லாம் என்னோடய செடிகள், நம்ம செடிகள் இல்லையாங்க. இங்கே பாருங்க, திராட்சை வேப்பமண்ணாக்கிட்ட அப்புறம் துளுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அஸ்வினி பூஜையோட தொந்தரவு ரொம்ப, அதனால் இதெல்லாம் எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எடுத்து போட்டுருவோம். தக்காளியை இன்றைக்கி பறிக்கலாமா அப்படின்னு தெரியல.
இவங்கள பாருங்கங்க எப்படி பின்னி பிணைஞ்சிருக்காங்கன்னு. பின்னி பிணைஞ்சு இங்கே வரைக்கும் போயாச்சா, இங்கே எட்டி பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. ஓ ஓ. அப்புறம் வந்து எல்லாரையும் ஊஞ்சல் ஆச்சாச்சு. இதேதான் மீனாக்கு வேலை அப்படின்னு நினைப்பீங்க, நினச்சிக்கோங்க. நமக்கு சந்தோஷம் அதில் தானங்க இருக்குங்க. பாருங்க ஊஞ்சல் மாதிரி எல்லா இடமும் போட்டாச்சா. நான் வந்து ஒரு பாட்டு போடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை தெரியுமா. அடி வாங்கடி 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 பறிச்சிருவோம். ஆனால் நிறைய பாருங்க சங்கு புஷ்பமும் இருக்காங்க. பறிச்சிருவோம் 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 பறிச்சிருவோம். செம்பருத்தி அரளி எல்லாமே இருக்காங்க. எல்லா இடமும் நான் பெருக்கிட்டேங்க. இங்கே பாருங்கள் இவங்களே ஊஞ்சல் எல்லாரையும் ஊஞ்சல் இதெல்லாம் கொஞ்சம் மண் போட்டுருவேன். அப்புறம் என்னோடய வெண்டைக்காய் செடியை நீங்கள் பாருங்கள், நான் வச்ச வெண்டைக்காய் செடி பாருங்கள். வணக்கம்.